வணக்கம்.
அன்பு வணக்கம் உலகவாழ் தமிழ் மக்களுக்கு. நாங்கள் இங்கிருந்து இந்தோனேஷியா இந்த தலைநகரம் ஜகார்த்தாவிலிருந்து பேசுகிறோம்.
ஜகார்த்தா.
அதாவது நாங்கள் இந்த கடந்த 2019 ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோயில் பணியானது இன்றுடன் நிறைவடைந்து இன்று மகா கும்பாபிஷேகம் பிப்ரவரி 2, 2025 அன்று நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் முருகன் அருள் புரிவாராக. அன்பு வணக்கங்கள்.
நீங்கள் வணக்கம் ஐயா. நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீர்கள்?
நாங்கள் வந்து இப்போ இந்தியாவிலேருந்து பூர்வீகமாக தமிழ்நாட்டிலேருந்து மதுரையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் கடந்த 20 வருஷமாக நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ இப்போ இந்த கோயில் வந்து என் பேர் முருகதாஸ். இங்கே வந்து நாங்கள் ட்ரஸ்டியாக இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து 2019 முடிவெடுக்கப்பட்டு திரு கோபாலன் ஐயா தலைமையில் இந்த கோயிலானது உருவானது. அப்போ இருந்து ஆரம்பித்த கோயில் இப்பொழுது 2025 அன்று நடைபெறுகிறது. பிப்ரவரி 2, 2025.
இங்கே எவ்வளவு தமிழ் மக்கள் இருக்கணும்?
இங்கே வந்து ஐந்து ஜென்ரேஷனாக கிட்டத்தட்ட 1,50,000 பேர் இருக்கிறார்கள். நம்மளுடைய இங்கே வந்து வேலை பார்ப்பவர்கள் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து பொதுவாக அதில் ஒரு 2000 குடும்பங்கள் இருக்கின்றன. ஜகார்த்தாவில் இருக்கிறோம் அனைவரும்.
கோவில் சுற்றாடல் உங்களை
கோயிலானது கிட்டத்தட்ட 1 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. கோயில் இடம் கூட அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டுள்ளது.
கொடுக்கப்பட்டது.
இந்த கோயிலோட இடம் அரசாங்கத்திலிருந்து, அதாவது உலகத்திலேயே அதிக அளவு முஸ்லீம் மக்கள் தொகை கொண்ட நாட்டிலிருந்து இந்து கோயிலுக்கு இடம் கொடுத்த வரலாறு இங்கு மட்டும்தான். அதனால இங்கு நல்லபடியாக அரசாங்கமும் உதவியுடன் நல்லபடியாக கோயில் உருவானது.
இந்த கோவிலுக்கு பங்களிப்பு செய்கிறது.
இங்கு வந்து அனைவரும் பங்களித்தார்கள். அதுலேயும் முக்கியமாக இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்கள், நம்முடைய இந்தியாவிலிருந்து வந்த தொழில் புரிபவர்கள் அனைவரும் நல்ல அன்பளிப்பு கொடுத்து இந்த கோயில் உருவானது.
நீங்கள் ஐயா எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
வணக்கம், என் பேர் ஹரிபாபு. நான் ஒரு 32 வருஷமாக இருக்கேன் இங்கே. நான் இந்தோனேஷியாவில் 90ல் வந்தோம். நாங்கள் 1990ல் வந்தோம்.
என்ன தொழில் பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து textile export and software business ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
okay. ஆ,
இந்த கோயிலில் வந்து நாங்கள் வேலை ஆரம்பித்தது வந்து முருகதாஸ் ஐயா சொன்ன மாதிரி 2019 ஆரம்பிச்சது. பல விதமான பர்மிஷன்கள் எல்லாம் வாங்கி அதுக்கு வந்து பெரும் பங்களிப்பு இந்தோனேசியா அரசாங்கத்திலேருந்து இந்த இடம் வந்து அப்படியே கொடுத்தாங்க, இதை எடுத்து பண்ண சொல்லி.
அரசாங்கம் செய்திருக்கு,
இதில் என்ன இதுன்னா, இந்த கோயிலில் பக்கத்துலேயே மாஸ்க்கு, ஒரு பக்கத்தில் ஸ்கூல், இஸ்லாமிக் ஸ்கூல், ரெண்டுமே இருக்குது. அப்படியும் இந்தோனேசியா அரசாங்கம் வந்து முன் வந்து இதுக்கு நமக்கு ஆதரவு தந்தாங்க.
ஆதரவு தந்திருக்காங்க.
அதில் வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
நேற்று கூட பார்த்தேன், இங்கே பஜனை நடக்க அங்கால மாஸ்கில்
மாஸ்கில் இதுவும் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் ரொம்ப இங்கே இருக்கிற மக்கள் வந்து இஸ்லாமிக் மக்களாக இருந்தாலும் எல்லா மதத்துலேயும் ஒத்து போகிற அந்த மனப்பான்மை உண்டு அவங்க.
நல்ல ஆதரவு.
அது மட்டும் இல்லை, இங்கே அந்த பஞ்சசீலா வந்து இங்கே இதில் இருக்குது, கவர்மெண்ட்டோட இதில் பஞ்சசீலா கொள்கை இருக்குது.
ஓகே,
அதனால எல்லாத்தையுமே அரவணைச்சு போகிற தன்மை இங்கே இருக்குது.
தன்மை இருக்குது ஐயா.
அதுதான் அட்வான்டேஜ்.
நீங்கள் என்ன செய்கிறீங்க ஐயா?
வணக்கம், என் பேர் ஷம்நாத். நான் வந்து இங்கே 15 வருஷமாக இருக்கேன். ஒரு வெஞ்சர் கேபிட்டல் கம்பெனியில் விபி ஆப்ரேஷன்ஸில் இருக்கேன். இந்த கோயில் வந்து ஜகார்த்தாவில் வந்து இவ்வளோ இந்த ஒரு மெயின் ஏரியாவில் ஒரு இவ்வளோ பெரிய ஒரு கோயில் அமைச்சிருக்கிறது வந்து ஃபஸ்ட்டு இந்தோனேஷியன் கவர்மெண்ட்க்கு ரொம்ப
நன்றி நன்றி.
நன்றி சொல்லிக்கணும். அண்டு பல பேர் அந்த தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, நம்ம தாஸ் சார் மாதிரி உங்க மாதிரி ஆளுங்க நிறைய பேரோட ஒத்துழைப்பில் இவ்வளோ பெரிய ஒரு கோயில் உருவாக்கி இருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட பூர்வீகம்
என்னோட பூர்வீகம் சென்னை.
சென்னை. நீங்கள் ஐயா?
நான் பூர்வீகம் வந்து மதுரை.
மதுரை. நீங்கள் ஐயா?
நானும் பிறந்து வளர்ந்ததெல்லாம் மதுரை.
மதுரை
நான் சென்னையில் இப்போ செட்டில் ஆகிருக்கோம்.
நானும் 20 வருஷமாக இருக்கனால இங்கே தொழில் நடத்திட்டு இருக்கனால நான் இந்தோனேஷியா ஆளாக ஆயிட்டேன்.
சிட்டி. ஆ ரைட்.
அதனால் இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த கோயில் உருவானது காரணமான திரு கோபால், திரு செல்வின், திரு சரவணன், திரு வாசு எல்லாருமே நல்ல கமிட்டி மெம்பர்ஸ், எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு, எல்லாருமே ஸ்பான்சரும் நல்ல ஒத்துழைப்பு, எல்லாரும் நல்லா கடந்த உதவி நல்லா பண்ணாங்க.
யா யா யா.
எல்லாத்துக்கும் அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். எல்லாரும் வாங்க, கோயிலை பாருங்கள். எப்போ இந்தோனேஷியா வந்தாலும் நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கோம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இவ்வளோ பூசை நடக்கிற இவ்வளவு சிரமத்திலேயும் ஒரு சின்ன ஒரு பேட்டி தந்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
இசையாலே உனை பாட அருள்தா கந்தா.
Tamil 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 Lucky Guru Tamil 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 Lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி வெளி வழி. உங்கள் உலகுக்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு தரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழியே, எங்கள் தமிழ் வழியே, எங்கள் தமிழ் வழியே. தமிழ் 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 Lucky Guru. Tamil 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 Lucky Guru. Tamil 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 Lucky Guru.